மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். ஜூன் பதினான்கு சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு திருச்சியில் திரள்வோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல.
மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி டாக்டர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். ஜூன் பதினான்கு சனிக்கிழமை மாலை மூன்று மணி திருச்சிராப்பள்ளி. மதம் மக்களுக்கானதே தவிர அரசுக்கானதல்ல. மாபெரும் மக்கள் பேரணியில் திரள்வோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்.
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு,
தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு,
தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பிஜேபி அரசின்
பிஜேபி அரசு
அடாவடி போக்கினை,
அடாவடி போக்கினை,
பாசிச போக்கினை,
பாசிச போக்கினை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் முதலில் கை வைக்கப் போவது அரசமைப்பு சட்டத்தில் தான். பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ் முதல் எதிரி காங்கிரஸ் அல்ல. பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ் அடுத்த எதிரி கம்யூனிஸ்டுகள் அல்ல. பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ் தமிழகத்தில் திமுக அல்ல. அல்லது பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ் அவர்களை விமர்சித்து பேசுகிற திருமாவளவன் அல்ல. பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ் முதல் எதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான்.